Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தக்காளி தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஒன்றரை கிலோ கிட்ட தக்காளி எடுத்துக்கிட்டு அது ஸ்டோர் ஒன் வீக்கு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இதை ரெடி பண்ணுறேங்க. இந்த தக்காளியை நல்லா அலசிட்டு கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகாவும் ஒரு கப்பில் தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிட்டேங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடுகும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டு வெறும் வாணலியில் பொன்னிறமாக ஆக்கி அதை வந்து ஒரு ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு போட்டுட்டு இந்த நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. அந்த தோல் வந்து சாஃப்ட் வரணுன்றதுக்காக இது மாதிரி வதக்கி நமக்கு அந்த தொக்கில் வந்து தோல் வந்து தட்டாமல் இருக்கிறதுக்காக இதை வதக்கி அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை வதக்கிட்டு வதக்கின பின்னாடி எடுத்து அந்த தோலை மட்டும் வெயிலில் வந்து நல்லா ரெண்டு நாள் காய வச்சுட்டு அப்புறம் அரைச்சி செய்வாங்க. பட் நமக்கு அதுக்கு டைம் இல்லைன்றதுனால இது இப்படியே போட்டு வதக்கியாச்சுங்க. இப்போ அந்த தண்ணி அதுலேருந்தே வந்துடும், நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. அது வந்து அந்த தோல் சாஃப்ட் ஆகிற வரையும் அனல்லே விடணுங்க. அது ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே ஜாரில் வந்து நம்ம ஊற வச்ச மிளகாவும் இந்த ஆறின தக்காளியும் போட்டு அரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியதுதாங்க. இது இது நமக்கு ஒன் வீக் கிட்ட வருங்க. இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது அதே வாணலியில் ஒரு நாலு கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றிக்கிட்டாச்சுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அது கடுகு கடுகு சீரகம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்ட பின்னாடி இந்த அரைச்சி வச்ச தக்காளி பதத்தை வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. தேவையான இருக்கிற அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டேன். ஏன்னா சுண்ட சுண்ட நமக்கு உப்பு அதிகமாகும், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கலாங்க. நமக்கு காரம் பத்தலையான்னா வெறும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாங்க. அது கொதித்து சுண்டி வரும்போது இந்த கடுகு வெந்தய தூள் நம்ம அரைச்சி வச்சதையும் போட்டு எடுத்துக்கிட்டாச்சுங்க. நமக்கு எந்த புளிப்பு தன்மை கொடுத்தாலும் தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா அது வந்து புளிப்பை கொஞ்சம் குறைக்கும்னு சொல்லுவாங்க. தனியாத்தூளும் போட்டுக்கலாங்க. கடுகு வெந்தயம் வந்து அந்த ஊறுகாய் டேஸ்ட் வரணுன்றதுனால அதை போட்டிருக்கோங்க. இந்த வந்து இந்த தொக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.